இன்றைய தினம் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு அந்த அறிவிப்பை பார்த்தா உலகத்தில் இப்படியும் என்று சொல்லி யோசிக்கிற அளவுக்கு முன்னாள் அமெரிக்க தாக்குதல்கள் அதே போன்று தற்போது நடந்து வரக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக பேசியிருக்கிறார் இவர் தான் முன்னாள் பிரதமர் ஈரான் சரிந்து விடாது என்பதை அமெரிக்காவும் இஸ்ரேலும் இஸ்ரேலிய மக்களும் அமெரிக்க மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் நீ நீங்கள் தான் முதல்ல எங்களுக்கு அடிச்சிய எனவே நீங்கள் அடித்தா கடைசியில் முடிக்கணும் யாரும் நாங்கள் தான் முடிக்கணும் எனவே நாங்கள் சமாதானத்துக்கு ரெடி எப்பொழுதும் எப்போ ரெடின்னு கேட்டால் இஸ்ரேல் கடைசி ஒரு அடி எங்களுக்கு அடிக்கும்ல அப்புறம் நாங்கள் அதற்கு பதிலடி அப்புறம் சமாதானம் அவன் அடிச்சுட்டு சமாதானம்னா சமாதானம் இல்லை ஏன்னா நாங்கள் திருப்பி அடிக்கணும் என்கிறத திரும்ப திரும்ப ஐநாவிலே போய் வலியுறுத்திட்டு வந்துட்டார் அப்பா சராட்சிங்கிறதை நம்ம புரிகிற அதே நேரம் அதை தாண்டி கடைசியாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி ஈரான் மீதான அமெரிக்காவினுடைய தாக்குதலை வடகொரியா வன்மையாக கண்டிப்பதாக கிங் உன் ஜுங் அறிவித்திருக்கிறார் கிங் உன் ஜுங் வன்மையாலாம் கண்டிக்க தேவையில்லை கண்டிக்கிறோம்னு சொன்னாலே அது வன்மை தான் ஆனால் வன்மையாக கண்டிக்கிறோம் என்கிற வார்த்தையில சொல்லியிருக்கிறாரு இந்த வீடியோவை நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்துல அன்புக்கிணிய சகோதர சகோதரிகளே அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு எனக்கு பின்னாடி ஒரு காட்சியை பார்க்குறீங்க இந்த காட்சி வந்து இப் இதில் இருக்கிற காட்சி கொஞ்சம் குறைவானது தான் நம்முடைய டெலிகிராம் சேனல்ல நிறைய காட்சிகளை நீங்கள் இதில் பார்க்க முடியும் அதெல்லாம் என்னென்னு கேட்டால் இப்பொழுது இஸ்ரேலுடைய அஷ்தோது டெல்லவிவ் ஜெருசலம் உள்ளிட்ட பல பகுதிகளில் ஏவுகணை மழை பொழிந்து கொண்டிருக்கிறது அந்த காட்சிகளை இன்னைக்கு அல்ஜசீராவினுடைய புகைப்படங்கள் எல்லாம் சற்று நேரத்துக்கு முன்பு தான் நம்முடைய டெலிகிராம் சேனலில் போட்டிருக்கிறோம் டெலிகிராம் சேனலில் இணையாதவர்கள் இணைந்து கொள்ளுங்கள் அதனுடைய லிங்க் நம்முடைய வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கீழே போட்டு வச்சிருக்கிறோம் அதில் நீங்கள் போய் பார்க்கலாம் என்னென்ன அட்டாக் அப்படி நடக்குதுன்னு இன்னைக்கு அஷ்தோது மேலே இப்பொழுது பயங்கரமான தாக்குதல்களை ஈரான் நடத்தி கொண்டிருக்கிறது குறிப்பாக குறிப்பாக ஈரானுடைய நவீன ரக ஏவுகணைகளுடைய தாக்குதல் தான் தற்போது நடத்த ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது இதுவரைக்கும் இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் பத்துக்கு மேற்பட்ட ஏவுகணைகள் தங்களுடைய நாட்டில் வீழ்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது வீழ்ந்ததே பத்துக்கு மேல என்று சொன்னா அப்ப வந்தது எத்தனைங்கிற ஒரு கேள்வியும் இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இந்த தாக்குதலுக்கு முன்னாடி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஈரானுடைய ஒரு அறிவிப்பு வெளிவந்தது அந்த அறிவிப்புல அவர்களுடைய ட்ரோன் தாக்குதல்களுடைய பத்தாவது மற்றும் பதினோராவது வேவ் தாக்குதல்களை ஆரம்பித்ததாக சொல்லி இருந்தார்கள் ட்ரோன் தாக்குதல்களுடைய பத்து பதினோராவது வேவ் ஆரம்பிக்கப்பட்ட ஹாஃப் அன் அவருக்குள்ள தான் தற்போது இந்த ராக்கெட் அட்டாக் வந்திருக்குது ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கிறேங்க நீங்க இந்த ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகிறது என்கிற செய்தி வரும்போது ட்ரோன் அட்டாக் பண்றாங்க என்கிற ஒரு செய்தி வந்தால் அடுத்ததாக பேலிஸ்டிக் அல்லது பேலிஸ்டிக் மிசைல் வரப்போகுது அது சுப்பசோனிக்கா ஹைப்பசோனிக்காங்கிறது ரெண்டாவது ஆனால்

பிரபலமாகிவிடக் கூடாதுங்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா டம்மி ட்ரோன்ஸ் அனுப்புறாங்க டம்மி ட்ரோன்ஸ்னால் ட்ரோன்ஸ் ஒரிஜினல் தான் அதுல எந்த ஒரு வெப்பனும் இருக்காது எனவே அவங்களுக்கு அந்த நஷ்டம் வராது ட்ரோன் செய்கிற ஆசை அவங்களுக்கு போகும் அதனால டம்மி அமுச்சு விட்ருவாங்க ஆனா இவர்களுடைய ஏவுகணைங்கிறது டம்மி ஏவுகணையெல்லாம் போய் அடிக்க முடியாது அது அவர்கள் வைத்திருக்கிற ஒரிஜினல் ஏவுகணை தான் போய் அயன் டோம் என்ன செய்யும்னா உடனே ஏதோ வந்துருச்சு போல சொல்லி உடனே போய் ஹிட் பண்ணும் அதை அடிச்சு முடிச்சு அடுத்த ஏவுகணையை ஃபில் பண்ணுறதுக்கு உள்ளாக ஆட்டோமேட்டிக்காக ஆகாது நமக்கு தெரியும் அவங்க மெனுவலாக தான் அதை ஃபில் பண்ணணும் அதை ஃபில் பண்ணுற கேப்புக்குள்ளே அடுத்ததாக ஹைப்பசோனிக் அல்லது சூப்பர்சோனிக் பேலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டுவிடும் எனவே தற்போது வந்திருப்பது சிஜிலா ஃபத்தாகு ஒன்னா ஃபத்தாகு டூவா அல்லது அதற்கு பிறகு வந்த தயாரிப்புகளா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த அறிவிப்புகள் வந்துவிடும் எனவே மிக கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது கோலான் ஹைட்ஸ் பகுதிகளிலையும் அதே போன்று ஜெருசலத்தினுடைய ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளிலையும் பலவிதமான சைரன் ஒளி எழுப்பப்படுகிறது அத்தனை இஸ்ரேலியர்களும் உடனடியாக பங்கருக்குள் ஓடி ஒளியுங்கள் என்கிற அழைப்பும் தற்போது இஸ்ரேலுடைய ஹோம் கமாண்ட் அறிவிச்சிருக்கிறாங்க எனவே அத்தனை பேரும் நின்று நின்ற இடத்திலே பங்கருக்குள் ஓடி ஒழிச்சு கொண்டிருக்கிறாங்க அந்த காட்சிகள் தாக்கல் நடத்தக்கூடிய காட்சிகள் எல்லாம் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது நம்முடைய டெலிகிராம் சேனல் அதை நீங்கள் முழு

அறிவிப்பை பார்த்தா உலகத்தில் இப்படியும் கேவலமான பேச்சு கேள நெத்தனியாக கேட்டுக்கிட்டுருக்கிறானே என்று சொல்லி யோசிக்கிற அளவுக்கு இருக்கிறது குறிப்பாக இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஆல்மர்ட் இன்றைக்கு ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் அதே போன்று தற்போது நடந்து வரக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக பேசியிருக்கிறார் இவர்தான் தான் எஹுட் ஆல்மர்ட் இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் அப்போ இவர் மட்டும் ரொம்ப நல்லவராக கேட்டுதாங்க இவனும் நம்பர் ஒன் நாசமாக போனவன் தான் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஏதோ ஒரு வகையில் இப்போ நடக்கக்கூடிய விவகாரங்களில் யதார்த்த கலநிலவரத்தை அந்த சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்பில் அதனால தான் நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டு ரொம்ப நல்ல

இது நிரந்தரமாக அதனுடைய விளைவுகள் பரந்த அளவில் இருக்க போகிறது நிரந்தரமாக அவங்க பின்வாங்குவாங்களா கண்டிப்பாக ஈரான் பின்வாங்காது என்பதை சொல்லக்கூடிய ஆல்மர்ட் தொடர்ச்சியாக என்ன சொல்றாரு கேட்டா மில்லியன் மக்கள் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பாரம்பரிய வரலாற்றை கொண்ட பாரசீகத்தை பத்தி பேசுறாரு ஈரானை பத்தி பேசல அவரு பாரசீகம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பாரம்பரியம் கொண்ட ஒரு நாட்டை மண்டியிட வைக்க வேண்டும் என்று நினைப்பது ஆணவம் கொண்ட ஒரு தனம் மட்டுமல்ல அது ஒரு நம்பிக்கை இனத்தின் உச்சகட்டம் அப்படி செய்ய முடியாதுங்கிறார் அதை உண்மையிலேயே கரெக்ட்டா புரிஞ்சது எஹு டோல்மெட் மட்டும் தான் ஏன்னா வரலாற்று நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கிருங்க நம்ம ஒரு வீடியோ ஒன்னு போடுவோம் சொல்லியிருக்கோம் அதுல உங்களுக்கு அந்த ஈரானுடைய பாரசீகத்தில் வரலாறு நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியும் நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும்போதே இருந்த இரண்டு மாபெரும் வல்லரசுகள் அதுல ஒன்னு ரோம் சாம்ராஜ்யம் ரெண்டாவது பாரசீக சாம்ராஜ்யம் அந்த விவகாரத்துல தான் ஒளிபத்தி ரூம் என்கிற அந்த வசனம் எல்லாம் இறங்குறது இந்த ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த சண்டை இன்னைக்கு ரஷ்யாவும் அமெரிக்காவும் இருக்கிறாங்கல்ல அதை விட பளபள பள பல மடங்கு உயரத்தில் இருந்த இருந்தவர்கள் ஆயுத பலத்தில் இருந்தவர்கள் அப்படி அந்த காலகட்டத்தில் இருந்தே பாரசீகம்ங்கிறது ஒரு பெரும் சாம்ராஜ்யமாக இருந்தது அதைத்தான் எஹூடோல் மட்டும் என்ன சொல்றாங்க ஆயிரக்கணக்கான வருஷம் பழமை வாய்ந்த பாரம்பரியம் கொண்ட ஒரு சாம்ராஜ்யத்தை ஒரு ரெண்டு நாள் அடிச்சு முடிச்சிடலாம்னு நினைக்கிறது வந்து முட்டாள்தனமானது என்று சொல்வது மட்டுமல்லாம மிகவும் வேதனையான அமெரிக்க தாக்குதலுக்குப் பிறகும் ஈரான் சரிந்து விடாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் ஈரான் மேல அட்டாக் பண்ணினது வேதனையாக இருக்கு அந்த அளவுக்கு ஈரானுக்கு பாதிப்பான் அவர் சொல்றாரு

ஒரு வாய்ப்பையும் நெத்தனியாகுக்கு கொடுக்குதுங்கிறாரு ஒரே ஒரு வாய்ப்பு தாங்கிறார் இப்போ சான்ஸ் கிடைச்சிருக்குது அமெரிக்கா உள்ள வந்து அடிச்சதை வச்சே நாங்க யுத்தத்தை நிறுத்தணும் அறிவிச்சிரு ஈரான் ஈரான் அட்டாக் பண்ண மாட்டோம்னு அறிவிச்சிரு அதே நேரத்துல நாங்க வந்து காசாவுல இருந்து இனிமே யுத்தம் பண்ண மாட்டோம்னு வெளியே வந்திரு இதுதான் உங்களுக்கு கிடைச்சிருக்க கடைசி வாய்ப்பு ராஜா அப்படினு சொல்லி என்ன பண்றாருனா ஒரு தகப்பம் மாதிரி உட்கார்ந்து நெத்தன்யாஹுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு என்ன சொல்றாருனா கடந்த கால அனுபவம் நெத்தன்யாஹுக்கு ஒரு யுத்தத்தை எப்படி ஆரம்பிக்கணும் என்பதை படித்து கொடுத்திருக்கிறது ஒரு யுத்தத்தை ஆரம்பிக்கிற சண்டே ஆரம்பிக்கிற பெரிய விஷயமா அது ரொம்ப நெத்தனியாவுக்கு தெரியும் ஆனால் அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திறமையோ தைரியமோ ஆற்றலோ நெத்தனியாவுக்கு சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லி இன்றைக்கி என்னன்னா எஹு டோல்மெர்ட் வந்து அத்தாவுல்லா பாணிலா அது ஒரு கலப்பில்லாத லூசுங்கிற மாதிரி சொல்லி வச்சிருக்கிறாரு அதை நம்ம புரிந்து கொள்ள முடியாத அதே நேரத்தில் இரானுடைய ஃபோர்டோ வசதிகள் மீது போர்டோ அணு மீது அமெரிக்காவினுடைய பதுங்குகுலி குண்டுகள் போடப்பட்டது என்பது நமக்கு தெரியும் அந்த தாக்குதல் தொடர்பாக இன்றைக்கு எகானமிக்ஸ் டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை என்ன சொல்கிறாங்கன்னா அந்த குண்டு தாக்குதல்களால் எதையும்

அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப்புக்கு நாங்கள் சொல்ல விரும்புகிற செய்தி என்று சொல்லி ஹாத்தமல் அன்பியா படைப்பிரிவினுடைய தளபதி சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா நீங்கள் யுத்தத்தை ஆரம்பித்திருக்கலாம் ஆனால் நாங்கள் தான் அதை முடிவுக்கு கொண்டு வருவோம் இது ஒரு டயலாக நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறீங்க ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்சி சொல்லுகிற டயலாக எல்லாருமே சொல்றாங்க நீங்க தான் முதல்ல எங்களுக்கு அடிச்சு எனவே நீங்க அடிச்சா கடைசியில் முடிக்கணும் யாருன்னா நாங்கள் தான் முடிக்கணும் எனவே நாங்கள் சமாதானத்துக்கு ரெடி எப்பொழுதும் எப்போ ரெடின்னு கேட்டால் இஸ்ரேல் கடைசி ஒரு அடி எங்களுக்கு அடிக்கும்ல அடித்ததுக்கு அப்புறம் நாங்கள் அதற்கு பதிலடி அடித்ததுக்கு அப்புறம் சமாதானம் அவன் அடிச்சுட்டு சமாதானம்னா சமாதானம் இல்லை ஏன்னா நாங்கள் திருப்பி அடிக்கணும் என்கிறத திரும்ப திரும்ப ஐநாவிலே போய் வலியுறுத்திட்டு வந்துட்டார் அப்பா சராட்சிங்கிறதை நம்ம புரிகிற அதே நேரம் அமெரிக்காவுக்கு தீர்க்கமான பதிலடி தருவதாக ஈரானுடைய ராணுவ தளபதியே இன்றைக்கு பேசியிருக்கிறார் ஈரானுடைய ராணுவ தளபதி அமீர் ஹதாமி அவங்க பேசியிருக்கக்கூடிய அறிவிப்பு வந்திருக்கிறது அமெரிக்கர்களுடைய குற்றங்களுக்கு நாங்கள் தீர்க்கமான பதிலடியை கொடுப்போம் அது எப்படி என்பதை அமெரிக்கா புரிந்து கொள்ளும் என்று சொல்லியிருக்கிறார் நம்ம காலையில வீடியோவிலையும் சில விவகாரங்களை சொல்லியிருக்கிறோம் பார்க்காத சகோதரர்கள் அதையும் பார்த்துக்கிறாங்க அப்போ உங்களுக்கு கூடுதலான விவரங்கள் அதில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற நிலையில் காலையில் இரானுடைய இராணுவத்தினுடைய அறிவிப்பு பிரகாரம் இஸ்ரேல் சார்பாக ஈரான் மீது இன்றைக்கும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது குறிப்பாக ஆறு ஈரானுடைய விமான நிலையங்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேல் அறிவிச்சிருக்கிறாங்க ஆனா மூன்று விமான நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது எந்த பாதிப்பும் இல்லை அதுவெல்லாம் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை ஈரான் பதிலாளியாக கொடுத்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும் ஈரானை பொறுத்தவரை ஒன்று புரிஞ்சுக்கிறோங்க இஸ்ரேல் மாதிரி செய்தியெல்லாம் மறைக்க மாட்டாங்க ஓப்பன் சோர்ஸ் வர்றதை நம்ம தாராளமாக பார்க்க முடியும் எனவே ஆறு விமான நிலையம் இல்லை மூணு விமான நிலையம் மேலே அட்டாக் பண்ணப்பட்டது மூணையும் நாங்கள் ரிகவர் பண்ணிட்டோம் என்கிற செய்திகளையும் அவங்க சொல்லியிருக்கிறது மட்டும் கடைசியாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை நம்ம ரெண்டு செய்தி இருக்கிற அதில் முதலாவது ஒரு செய்தி என்னென்னு கேட்டால் இஸ்ரேலுடைய மொசாது உளவாளி ஒருவனுக்கு இன்னைக்கும் ஆளை கைமா பண்ணியிருக்கிறாங்க இன்னைக்கும் ஒருவனை தூக்கில் போட்டிருக்காங்க இதோட இந்த யுத்தம் ஆரம்பித்து இன்றைக்கு பத்தாவது நாள் ஆனால் தூக்கிலிடப்பட்டவன் பதினெட்டாவது ஆள் நேற்றைய தினம் பதினேழாவது ஆளை தூக்கில் தூக்கில் போட்டாங்க பத்து டெய்லி ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொருத்தனை கொடுத்துக்கிட்டு நமக்கு தெரியுது அதை தாண்டி கடைசியாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி நாள்ாண்டிசியாக மீதான அமெரிக்காவினுடைய தாக்குதலை வடகொரியா வன்மையாக கண்டிப்பதாக கிங் உன் ஜுங் அறிவித்திருக்கிறார் கிங் உன் ஜுங் வன்மையாலாம் தான் கண்டிக்க தேவையில் கண்டிக்கிறோம்னு சொன்னாலே அது வன்மை தான் ஆனால் வன்மையாக கண்டிக்கிறோம் என்கிற வார்த்தையில் சொல்லியிருக்கிறாரு இந்த வீடியோவை நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அப்பாஸ் அராக்சி ஃபாரின் மினிஸ்டர் ஈரானுடைய அவர் விளாடிமிர் புட்டினோட சந்திப்பை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார் விளாடிமிர் புட்டினோட அவருடைய மீட்டிங் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அந்த விவகாரத்தில் என்ன செய்தியெல்லாம் வரப்போகிறது என்பதையும் நம்ம தொடர்ந்து பார்ப்போம் நேற்றைய நமக்கு தெரியும் முன்னாள் ரஷ்யாவினுடைய கூடிய அதிபர் தற்போதைய ரஷ்யாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுடைய துணைத் தலைவர் ஒரு செய்தி அழகாக சொல்லியிருக்கிறாரு ஈரானுக்கு அணு ஆயுதங்களையே வெளிநாடுகள் கொடுக்கக்கூடும் இருக்காரு வெளிநாடுனா எந்த நாடும் கொடுக்கறதுக்கு இல்லை ரஷ்யா தான் கொடுக்கும் சொல்லாமல் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் பார்த்துருக்கிறோம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்குது என்பதை பாலசீனம் வெற்றி பெற வேண்டும் பாலசீனம் சுதந்திரம் வேண்டும் பாலசீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்ற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலசீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் போமாக வாகிறதா ஓனா அலமது இல்லாஹி ரபில்